வாடிக்கையாளர்களே, Kolathur Periyar Nagar seventy feet road, Anjappar hotel அருகில் அப்பார்ட்மெண்ட் விற்பனை. வாங்க பார்க்கலாம். அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, Periyar Nagar செவன்டி ஃபீட் ரோட்டில் நாம் இருக்கின்றோம். அஞ்சப்பர் ஹோட்டல் அருகில் நாம் இருக்கின்றோம். வாடிக்கையாளர்களே, இந்த இடத்தில் மிக அருமையான சூப்பர் அப்பார்ட்மெண்ட் ஃபார் சேல். ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஐந்து ஸ்கொயர் ஃபீட்டில் two bedroom hall, kitchen, lift, car parking வசதி உள்ளது. South Facing. விலை ஒன்பதாயிரம் ரூபாய், நைன் தௌசண்ட் ருபீஸ். வாடிக்கையாளர்களே, இந்த இடத்திலேயே இடம் மற்றும் நமது அப்பார்ட்மெண்ட்டை பார்க்கலாம். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Thank you. அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, நாம் இருப்பது Periyar Nagar செவன்டி ஃபீட் ரோட்டில் நாம் இருக்கின்றோம். On seventy feet road, Anjappar hotel அருகில் நாம் இருக்கின்றோம். வாடிக்கையாளர்களே, ஜஸ்ட் இந்த ரோட்டிலிருந்து மிக அருகில் சூப்பர் அப்பார்ட்மெண்ட் ஃபார் சேல். வாடிக்கையாளர்களே, மிக மிக மெயினில் உள்ள அப்பார்ட்மெண்ட். ஜஸ்ட் இங்கிருந்து மிக அருகில். வாங்க, நமது அப்பார்ட்மெண்ட்டை பார்க்கலாம். வாடிக்கையாளர்களே, First Floor இல் நாம் இருக்கின்றோம். லிஃப்ட்டு அருகிலேயே மொத்தம் இரண்டு வீடு தான். லிஃப்ட் அருகில் இந்த போர்ஷன். வாடிக்கையாளர்களே, ஹாலை பாருங்கள். மிக பெரிய ஹால். இருபத்தி மூணு அடி நீளம். வாடிக்கையாளர்களே, இருபத்தி மூன்று அடி நீளம், பன்னெண்டு அடி அகலம், பன்னெண்டு அடி அகலம், இருபத்தி மூணு அடி நீளம் உள்ள ஹால்.
அடுத்தது கிச்சன். கிச்சனும் நல்ல பெரிய சைஸ் கிச்சன். First bedroom, இந்த வீட்டின் ஃபஸ்ட் பெட்ரூம். வாடிக்கையாளர் நல்ல ஜன்னலுக்கு நல்ல வெளிச்சம். இந்த பக்கம் வீடு நல்ல தூரமாக இருக்கின்றது. அடுத்தது இந்த சைடும் பேக் சைடிலும் சுமார் இருபது அடி கழிச்சு தான் வீடே உள்ளது. நல்ல வெளிச்சம் உள்ள ப்ராப்பர்ட்டி. இது பெட்ரூம் நல்ல பெரிதாக இருக்கின்றது. Attach bathroom, common bathroom. இரண்டாவது பெட்ரூம். வாடிக்கையாளர்கள் இந்த பெட்ரூமும் பெரிய சைஸ் பெட்ரூம். இங்கேயும் நல்ல வெளிச்சம். வாடிக்கையாளர்களே, இந்த வீட்டின் முழு விவரம் Periyar Nagar seventy feet road, Anjappar hotel மிக மிக அருகில். மொத்தம் இன் ஒரு கிரவுண்ட் இடத்தில் மொத்தம் ஐந்து அப்பார்ட்மெண்ட். இது First Floor இல் இருக்கின்றது, லிஃப்ட் அருகிலேயே. ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஐந்து square feet, two bedroom hall kitchen, பெரிய flat, south facing, lift, car parking வசதி உள்ளது. விலை நைன் தௌசண்ட் ருபீஸ், ஒன்பதாயிரம் ரூபாய், விலை குறைக்கப்படும். மிக மிக மெயினில் இருக்கின்றது. மிக விரைவாக வாருங்கள். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.